இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். தனது தவறுகளில் இருந்து பாடம் கற்றும் கொள்ளும் மனிதன் ஞானவான். தனது தவறுகளை சுட்டி காட்டும் போது கோபப்பட்டு புறம் தள்ளுகிறவர்கள் முட்டாள்கள். அந்த வகையில் ஒரு ஞானவான் தான் சாஞ்சு ஹன்ஸ்தா. யார் இந்த சாஞ்சு ஹன்ஸ்தா? இவர் செய்த தவறு என்ன? அந்த தவறினால் அவர் கற்றுக்கொண்ட பாடம் என்ன என்பதை இன்று காண்போம். ஒரிசா மாநிலத்தில் கடந்த 1999ஆம் ஆண்டு பஜ்ரங் தளை சேர்ந்த தாரா சிங் என்ற பயங்கரவாதியின் தலைமையில் வந்த கும்பல் ஒன்று அம்மாநிலத்தில் தொழு நோயாளிகள் மறுவாழ்விற்கு உழைத்த ஆஸ்திரேலிய பாதிரியார் கிரஹாம் ஸ்டூவர்ட் ஸ்டெயின்ஸும் அவரது பிஞ்சு பிள்ளைகளான பிலிப், டிமோத்தி ஆகிய மூவரும் ஒரு ஜீப்பில் உறங்கிக் கொண்டிருந்த வேளையில் உயிரோடு எரித்து கொல்லப்பட்டனர். இந்த வழக்கில் கைதாகி ஆயுள் தண்டனை பெற்று விடுதலையாகியுள்ளவர்தான் சாஞ்சு ஹன்ஸ்தா. உலகத்தையே உலுக்கிய இந்த கொடூர சம்பவம் ஒரிசா மாநிலத்தில் 1999ஆம் ஆண்டு பஜ்ரங் தள் வெறியர்களால் அரங்கேற்றப்படுகிறது. இந்த வழக்கில் 13 பேர் குற்றவாளிகளாக அறிவிக்கப்பட்டனர். அந்த 13 பேரில் ஒருவர்தான் சாஞ்சு. கிரஹாம் ஸ்டெயின்ஸும் அவரது குழந்தைகளோடு துடிக்க துடிக்க எரித்து கொல்லப்பட்ட போது சாஞ்சுவுக்கு வயது 13, 7ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த பள்ளி மாணவர். 2008ஆம் ஆண்டு தனது 23வது வயதில் விடுதலையாகி வெளியே வந்த சாஞ்சுவுக்கு இப்போது வயது 39. என்ன நடந்தது? அவரே சொல்லுகிறார். அந்த சம்பவம் நடந்த போது பஜ்ரங் தள் அமைப்பின் தாரா சிங் கும்பலில் நானும் ஒருவன். ஸ்டெயின்ஸ் மதமாற்றம் செய்வதாக வந்த தகவலின் அடிப்படையில் ஸ்டெயின்ஸ் மற்றும் அவரது 10 வயது மகன் பிலிப் மற்றும் 6 வயது மகன் டிமோத்தி ஆகியோர் அவர்களது ஜீப்பில் உறங்கிக் கொண்டிருந்த போது அவர்களை பெட்ரோல் ஊற்றி கொளுத்தினோம். எரியும் ஜீப்பில் இருந்து மனித வாடையுடன் சிவப்பான தீப்பிழம்புகள் வானத்தை நோக்கி எழுந்த போது அதை கண்டு பயந்து நான் ஓடிவிட்டேன். பின்னர் சில நாட்களுக்கு பிறகு கைது செய்யப்பட்டேன். சிறுவன் என்றாலும் செய்த கொடூரம் காரணமாக எனக்கு 14 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. நன்னடத்தை காரணமாக 2008ஆம் ஆண்டு விடுதலை செய்யப்பட்டேன். விடுதலைக்கு பின்னர் எனக்கு நிம்மதி என்பதே இல்லை. தினக்கூலியான எனது தந்தையை மரணத்திற்கு தாரை வார்த்தேன். விறகு பொறுக்கி எளிய ஜீவனம் நடத்தி கொண்டிருந்த எனது தாயையும் இழந்தேன். எனது 2 சகோதரிகளையும் சாவிற்கு பலி கொடுத்தேன். விடுதலைக்கு பிறகு மணம் முடித்து பிறந்த எனது ஒரே மகன் பிறந்த ஒரு சில நாட்களிலேயே இறந்துவிட்டான். அதைத் தொடர்ந்து எனது மனைவியும் இறந்துவிட்டாள்.
நிம்மதி இல்லை. என் காலை சுற்றிய பாவ பாம்பு என் பரம்பரையை கொத்தி நாசம் செய்து கொண்டிருந்தது. பின்னர் மறுமணம் செய்து கொண்டேன். இப்பொழுது எனக்கு 2 குழந்தைகள் இருக்கிறார்கள். நான் நிம்மதியின்றி தவித்தேன். அதனால் குடிக்கு அடிமையானேன். ஸ்டெயின்ஸ் குழந்தைகளை இரையாக்கிக் கொண்ட தீ ஜுவாலைகளும் ஸ்டெயின்ஸ் பணிபுரிந்த மனோகர்பூர் தொழுநோய் இல்லமும் தினமும் என் கண்ணுக்குள் வந்து சென்றன. தொழுநோய் இல்லம் உள்ள தேவாலயத்திற்கு ஒரு நாள் சென்றேன். பாவங்களுக்காக இறைவனிடம் மன்றாடினேன். கர்த்தர் என்னை மன்னித்தார். இன்று ஒரு கிறிஸ்தவனாக நல்வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சாட்சி கொடுத்திருக்கிறார் சாஞ்சு. கிராமங்களில் கிறிஸ்தவ மிஷனரிகள் கட்டாய மதமாற்றம் செய்வதாக சில பழமைவாத அமைப்புகள் குற்றம் சாட்டுகின்றன. அவர்களுக்கு இங்கே நடக்கும் விஷயங்கள் எதுவுமே தெரியாது. மதமாற்றம் இங்கே நடைபெறுவதில்லை, மனமாற்றத்தை தவிர என்று கூறுகிறார் சாஞ்சு. கிறிஸ்தவராக மாறி தன்னை புனிதப்படுத்தி கொண்டுள்ள சாஞ்சு இன்று தனது நிலத்தில் விவசாயம் செய்கிறார். நல்ல கட்டிட கலைஞராகவும் திகழ்கிறார் என்கிறார் United Believers Council Network of India என்கிற கிறிஸ்தவ அமைப்பின் தலைவர். தன் தவறை அறிக்கை செய்து விட்டு விடுபவனோ இரக்கம் பெறுவான் என்கிறது வேதாகமம். தனது தவறை உணர்ந்த சாஞ்சு கர்த்தரின் இரக்கத்தை பெற்றிருக்கிறார். அவரது இரக்கத்தால் வளமான வாழ்க்கையையும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாயிருப்போம். நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு தேவன் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார் என்று வேதம் கூறுகிறது. இன்று அநேகர் தங்களுடைய பாவத்தையும் மீறுதல்களையும் அறிக்கையிடுகின்றனர். ஆனால் அவற்றை இன்னமும் விட்டுவிட முடியவில்லை. பொல்லாத வழிகளை விட்டு திரும்பி தேவனை நோக்கி கண்ணீரோடு ஜெபிப்பவர்களைத்தான் தேவன் தேடுகிறார். எங்கு தவறி இருக்கிறீர்கள் என்பதை அறிந்து அதற்காக மனஸ்தாபப்பட்டு மன்னிப்பு கேளுங்கள். அவருடைய இரக்கத்திற்காக கண்ணீரோடு மன்றாடி ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து நடத்துகிறீங்களா அன்பின் பரலோக பிதாவே, அப்பா இந்த நாள் சம்பவத்திலே கர்த்தாவே ஸ்தோத்திரம், அந்த கர்த்தாவே மகன் எப்படி ஆண்டவரே தன் பாவங்களை உணர்ந்து அப்பா ஆண்டவரே ஸ்தோத்திர, ஆண்டவரே கிறிஸ்துவே ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா தேடி வந்தார். அதே போல கர்த்தாவே எத்தனையோ பேர் ஆண்டவரே மிஷனரிகளுக்கு விரோதமா இப்படிப்பட்ட கர்த்தாவே பொல்லாத காரியங்களை செய்து கொண்டிருக்கிற இந்த நாட்களிலே அப்பா அந்த தீவிரவாத கும்பல்களில் உள்ளவர்களுக்கு ஒரு மன மாற்றத்தை என் தேவநீர் கொடுப்பீராக. தாங்கள் செய்கிறது தவறு என்ற எண்ணத்தை அவர்களுக்கு கொடுப்பீராக ராஜா. ஆண்டவரே ஒவ்வொரு மிஷனரிகளையும் என் தேவநீர் பாதுகாப்பீராக ராஜா. ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.